அரசால் பட்டா வழங்கிய இடத்தை அளவீடு செய்து கொடுக்காமல் தற்போது வசிக்கும் இடத்தை காலி செய்ய மிரட்டும் அதிகாரிகள், பொதுமக்கள் முற்றுகை, சாலை மறியல். திருச்சி சிந்தாமணி காவிரி பாலம் பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே ரூபாய் நூற்றி ஆறு கோடி மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டுமான பணி நடைபெற்று வருகின்றது. இதற்காக சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மூன்று தலைமுறையாக குடியிருந்து வரும் நாற்பத்தைந்து குடும்பங்களை அப்புறப்படுத்த அதிகாரிகள் வந்ததுடன் அங்கிருந்த மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற வற்புறுத்தி வீடுகளின் மின் இணைப்பையும் குடிநீர் இணைப்பையும் துண்டித்ததால் அப்பகுதி மக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சட்டமன்ற உறுப்பினரால் ஶ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேக்குடி கிராமத்தில் பட்டா வழங்கப்பட்டு ஒன்பது மாதங்கள் ஆகியும் தற்போது வரை அந்த இடத்தை அளந்து கொடுக்காத நிலையில் அதிகாரிகளால் தற்போது வசிக்கும் இடத்தை காலி செய்துவிட மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பொதுமக்கள் என்ன செய்வதென்று தெரியாத பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த பகுதியின் மாமன்ற உறுப்பினர் கூட நேரில் வந்து விவரங்கள் கேட்கவில்லை. வாக்கு கேட்பதற்கு மட்டும் அமைச்சர் முதல் மாமன்ற உறுப்பினர் வரை வந்து செல்கிறார்கள். ஆனால் இங்குள்ள மக்களுக்கு மாற்று இடம் வழங்குவதற்காக வழங்கப்பட்ட பட்டா இடத்தை அளந்து கொடுக்கக்கூட எவரும் முன்வரவில்லை. அதுவரையிலும் தற்போது வசிக்கும் வீட்டை காலி செய்ய மாட்டோம் என்றும் வேதனையுடன் தெரிவித்தனர். இந்த பிரச்சனையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காவேரி மேம்பாலம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களின் சாலை மறியல் காரணமாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதிகாரிகள் நாளை ஒரு நாள் அவகாசம் கேட்டதால் காவல்துறை மற்றும் அதிகாரிகளின் பேச்சுவார்த்தையை முன்னிட்டு சாலை மறியல் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. ஏழை மக்களின் கண்ணீர் ஒரு ஆட்சிக்கு நல்லதல்ல என்பதை நாம் அரசிற்கு கூறும் ஒரு வார்த்தை ஆகும். இதை ஆளும் கட்சியினர் உணர்வார்களா?
ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த இடம் இடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க சார். சொல்லிட்டு என்னைக்கு வரோம் எப்போ வரோம்லாம் சொல்ல கிடையாது. ப க- பட்டா மட்டும் கொடுத்தாங்க. பட்டா கொடுத்துட்டு இடத்த காட்டுறோம் இடத்த காட்டுறோம். நாங்களும் இங்கே அலையிறது, விவோ ஆஃபீஸ்க்கு அலையிறதா, நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா ஏழை மக்களும் அலையிறது. நாங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறவங்க எல்லாமே கூலி வேலை தான் பார்க்குறோம். கூலி வேலையை ஒரு ஒரு நாளும் விட்டுட்டு கவுன்சிலர் அந்த ஆஃபீஸுக்கும் இந்த ஆஃபீஸுக்கும் வாங்க, நாங்கள் உங்களுக்கு இடம் தரோம் இடம் தரோன்ட்டு போகிறது. இடத்த அளந்து காட்டுறோம்னு சொல்லி இங்கேருந்து நாங்கள் ஆட்டோ செலவு பண்ணி இருக்கிற சம்பள காசு ஒரு நாள் ஐநூறுரூபா. ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு இருந்து நாங்கள் அங்கே போகிற வாடகை ஆட்டோக்கு ஐநூறுரூபா. அந்த ஐநூறுரூபா கொடுத்து நாங்கள் அங்கே போனோம்னா அங்கே யாருமே ஆஃபீஸ் அங்கே இருக்கிறது இல்லை. இப்படியே தான் ஏமாத்துறாங்க.
இடிக்க நாங்கள் வரோம்னு சொல்லி எங்களுக்கு எந்த இன்ஃபார்மும் கொடுக்கல. நேற்று நைட்டு ஒம்பது மணிக்கு ஒரு ஆஃபீஸர் என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நாளைக்கு நாங்கள் இடிக்க வரோம்னா ஒம்பது மணிலேருந்து காலையிலக்குள்ளே நாங்கள் எப்படிங்க சார் இந்த இடத்த நாங்கள் இடிக்க முடியும்? இங்கே இருக்கிற ஏழை ஒரு ஒரு வீட்லையும் ஒரு ஆம்பளைங்க தான் இருப்பாங்க. ஒரு ஒரு வீட்டு ஆம்பளைங்க எங்களுக்கு கூலி கொடுத்து ஆள் வச்செல்லாம் இடிக்கிறதுக்கு வசதி கிடையாது. அவங்கவுங்க வீட்டு ஆம்பளைங்க தான் காலையில நாங்கள் அவுத்துட்டு இருக்கோம். வீடு பார்த்துட்டு வீட்டில் இருக்க ஜாமான் எடுக்கிறோம். இங்கேருந்து வந்து ஒரு ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க, அங்கே இடம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போங்க, இடத்துல நாங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒருத்தவங்க பட்டா கொடுத்து இடம் அளந்து தராங்கன்னு எங்களை அங்கே அனுப்புனாங்க. நாங்கள் இங்கே இருக்கிற லேடிஸ் அங்கே போயிட்டு வரதுக்குள்ளேயே இங்கே இருக்க ஆஃபீஸருங்க இங்கே உள்ளார விட்டு இடிச்சிட்டாங்க சார் பாதி வீடை. நாங்கள் பொருள் எல்லாமே எங்களுக்கு வீணாக போயிருச்சு. இப்போ ஆறு ஏழு வீட்டு இப்போ பொருளுக்கு நாங்கள் நாங்கள் தான் நஷ்டம். நாங்கள் ஒன்றும் இருக்கப்பட்டவங்க இல்லைங்க சார். நாங்கள் எல்லாமே ஏழை வேலை தான். சித்தாள் வேலைக்கு போகிறோம், ஆட்டோ ஓட்டுறோம், கூலி வேலை பார்க்குறோம், வீட்டு வேலை பார்க்குறோம். இப்படி தான் எங்களோட வருவ வாழ்வாதாரம். இது இங்கே இருக்க கவுன்சிலரோ இல்லை ஒரு மந்திரியோ இங்கே வரைக்கும் இடிக்கிறாங்களே, மக்களுங்க இவ்வளோ அவதிப்படுறாங்களேன்னு வந்து யாருமே எங்களுக்கு ஒரு இதுவும் பார்க்கல. காலையில் வந்து ஒரே ஒரு ஆஃபீஸர் மட்டும் நாங்கள் இன்னைக்கு இடிக்க மாட்டோமா, இடம் தந்துட்டு தான் இடிப்போம்னு சொன்னவர் இங்கிட்டு எங்களை போய் இடம் தரேன்னு சொல்லி பொய் சொல்லி எங்களை ஏமாற்றி அந்த இடத்துக்கு அனுப்பி விட்டுவிட்டு இந்த இடத்த வந்து இடிக்க வந்துட்டாங்க சார். இப்போ நாலு வீட்டோட பொருளும் போயிருச்சு. நாங்கள் என்ன பண்ணுவோம்? அந்த பொண்ணெல்லாம் யாருமே இல்லை, அந்த அம்மாவுக்கு யாருமே இல்லை, புருஷனே கிடையாது. அந்த அம்மா போய் இதே பத்மால வேலை பார்த்து போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வீடு இடிச்சிட்டாங்க. ஒரு பையன் கொத்தனார் வேலைக்கு போகிறாங்க, அந்த பையனை இடம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி போயிட்டு வந்து அவங்க எடுக்கலாண்டாங்க, அவங்க வீடு இடிச்சிட்டாங்க. அந்த அக்கா பால் ஊற்றி தான் அவங்க வீட்டுக்காருக்கு ஓட முடியாமல் இருக்காங்க. அந்த அக்கா பால் ஊற்றி சம்பாதிக்கிறாங்க, அவங்க வீடு இடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க வீட்டில் அந்த ஹாஸ்பிட்டல் சீட்டை கொண்டு போனால் தானே சார் கொடுக்குற இடத்துலயாவது போட முடியும். எங்களுக்கெல்லாம் வீடா சார் கட்டி தர போகிறாங்க? ஐயா சார், நான் ஐம்பது அறுபத்தஞ்சு வருஷமா இருக்கும் போது இந்த பிடபிள்யூ இடம்னு தெரியாதவங்களுக்கு இன்னைக்கு இந்த இடம் தெரியுதா சார்? இன்னைக்கு தான் இவங்களுக்கு இங்கே இருக்கிறது பிடபிள்யூ இடம் தெரியுதா? அப்படி அவங்களுக்கு தேவை, கவர்மெண்ட்டுக்கு தேவை, நாங்களும் காலி பண்ணி தரோம், நாங்கள் தரமாட்டோம்னு சொல்ல, இடத்த கொடுங்க, நாங்கள் இங்கே இருக்கிற பொருளை கொண்டு போட்டுக்கிறோம்னு தான் சொன்னோம். அதுக்குமே இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு ஒத்து வரல சார். ஏன் சார் இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எல்லாம் பணக்காரவங்க, நாங்கள் ஏழை, அதனால எங்கள் வீட்டு இடத்துல இருக்கிறோம். இதே காவிரி பாலத்துக்கு ஆப்போசிட்ல பாருங்க சார், ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அதுல இன்ன வரைக்கும் இதே எல்லாரும் யாரும் கை வச்சிருக்காங்களா? ஏன்னா அவங்களுக்குலாம் வக்கீல் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அவங்க போராடுறாங்க. எங்கள்கிட்ட ஏழை பாடுறதுனால எங்க வீடை வந்து இப்படி சொல்லாம கொள்ளாம இடிக்கிறாங்க. ஒரு வயசான அம்மாவை இன்னைக்கு இடிக்க வச்சு தூக்கிட்டு போயிருக்கோம் சார். அதெல்லாம் எவ்வளவு வயித்தெரிச்சல் சார். நாங்களும் மனுஷன் தான் சார், எங்களையும் மதிங்க. எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை, ஒன்றும் இல்லை, இன்னும் இடம் கொடுக்கல, நாங்கள் போய் எங்கே இருக்க போறோம்னு சொல்ல, எங்களோட வாழ்வாதாரமே இங்கே தான். நாங்களாம் ஐம்பது வருஷமா இந்த இடத்துல தான் இருக்கோம். அன்னைக்கு இதே கவுன்சிலர் வந்தாரு, இதே எல்லாமே தான் வந்தாங்க. இதே மு க ஸ்டாலின் கூட இங்க இந்த இடத்துல இறங்கி வந்தார் சார். ஆனால் யாருமே வந்து இன்ன வரைக்கும் ஐயோ இந்த இடம் இடிக்கிறாங்கன்னு எங்களுக்கு எதுவுமே செய்யலைங்க சார். ஏதாவது ஒரு எங்களுக்கு ஏதாவது ஒரு வீடை கொடுக்கணும், இல்லை இடத்த கொடுக்கணும், இல்லை இந்த இடம் இப்போ இடிச்சதுக்கு எங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் சார். கொடுக்காம நாங்கள் இல்லைன்னா இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம் சார். இடிச்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா எங்களை எங்கள் மேலே வண்டியை ஏற்றிட்டு இடிச்சுக்கிட்டுங்க சார்.
மொத்தம் எத்தனை வீடு இடிச்சிருக்காங்க இங்கே?
இங்கே வந்து நான் அஞ்சு ஆறு வீடு இடிச்சிட்டாங்க சார். இப்போ இடிச்சிட்டாங்க.
ஆறு வீடு இடிச்சிருக்காங்க. இன்னும் எத்தனை வீடு இடிக்க போகிறதா சொல்கிறாங்க?
இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வீடு இருக்கு சார்.
உங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டாங்களா ஏற்கனவே?
கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க சார், இன்னும் கொடுக்கல சார்.
ஆ, இடம் எங்கே கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க?
பஞ்சப்பூர்ல சார். பஞ்ச இடத்த போய் காமிச்சாங்க சார், இந்த இடம் தான் சொன்னாங்க சார்.
பஞ்சப்பூரில் இடம் போய் பார்த்தீங்களா? அந்த அவங்க கொடுத்த இடம்? ஆ.
ஆனா வந்து இன்னும் அளந்தும் கொடுக்கல. இப்போ போய் கேட்டா பதினஞ்சு பேருக்கு தான் வந்திருக்கு, மீதி பேருக்கு இல்லை. நாற்பத்தி அஞ்சு பேருக்கு அலாட் ஆயிடுச்சு. ஆனா பதினஞ்சு பேருக்கு தான் அலாட் ஆயிருக்குன்னா அப்ப மீதி பேர் நாங்க என்ன சார் பண்ணுவோம்? மீதி பேருக்கு கொடுக்கல. எல்லாருக்குமே நாங்க எல்லாமே ஒரே இருக்கு. நாங்க இப்ப நாற்பத்தஞ்சு வருஷம் எங்க வீடுன்னு கிடையாது, இங்க இருக்க சொந்த பந்த மாதிரி அங்க இருந்த எல்லாமே எங்களுக்கு போயிருச்சு.
இங்க இருக்கிற பிள்ளைங்க படிப்பு வேலை எல்லாமே எங்களுக்கு இங்கே தான் பஞ்சாபூர்ல கொடுத்தாங்க சார். அங்கே கொண்டு போய் இந்த கொட்டாயில கொண்டு போய் போடலான்னா இந்த இப்போ நான் ஆறு வீட்டோட ஓட்டையும் கம்பி எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. அப்போ அதுக்கு யார் சார் சொல்லுவாங்க? ஆள் இல்லாதப்போ அதை எப்படி சார் இடிக்கலாம்? எங்களை ஏமாற்றி ஆஃபீஸர் இடிச்சிட்டாங்க சார்.
எங்களை இடம் அளந்து தரேன்னு சொல்லி எங்களை அங்க அமுச்சு விட்டுட்டு நாங்க எல்லாம் அங்க போன வந்து இங்க வீடை இடிக்கலாமா?
ஆறு வீடையுமே இந்த ஆறு வீடுமே நாங்கள் அங்கே போய் இப்போ இங்கே இருக்கிற பையன் போய் படுக்கலைன்னா இந்த பக்கமும் வந்திருப்பாங்க.
அது ஒரு நியாயமா? பட்டா கொடுத்து எட்டு மாசம் ஆச்சு, இன்ன வரைக்கும் இடம் அளந்தே கொடுக்கல. இடம் அளந்து கொடுக்கல. வயிறுலாம் எரியுது எங்களுக்கு.
எங்களுக்கு இடம் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம் சார்.
ஐம்பத்தஞ்சு வருஷமா நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம்.
எங்களுக்கு இடம் வேணும். அதே மாதிரி ஒரு ஓட்டு கேட்ட கவுன்சிலர் சார் இதே பண்ணதுக்கு வந்தவர் ஒரு நாள் கூட ஒரு மனிதாபிமானம் உள்ள கவுன்சிலர்னா வந்து பார்த்துருக்கணும் சார்.
ஆமா, யாருமே வரல. அவன் வந்திருக்கணும்.
வரவே இல்லை சார். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே மனுஷன் தான், நாங்களும் மனுஷன் தான் சார். யார்ட்டையும் போய் நாங்கள் என்ன ஒரு ரூபாய் அவர்கிட்ட பிச்சை கேட்டு சாப்பிடல சார்.
ஓட்டு கேட்க நிப்பாட்டி எப்படி இருந்தாங்க?
எங்களுக்கு இடத்துக்கு தான் நாங்கள் நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்கும்போது இது புறம்போக்கு இடம்னு தெரியல. அன்னைக்கு இதே கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க? இன்னைக்கு வந்து கேட்கும் போது நாங்கள் தரோன்னு தான் சொல்கிறோம், தரலன்னு சொல்ல. எங்களுக்கு இடத்த கொடுங்க, எங்களோட போகிற ஏன் இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டோமே தவிர நாங்கள் இடிக்க மாட்டோம்னு போராட்டம் பண்ணல. நாங்கள் எங்களோட தவறான எங்களுக்கு எண்ணங்கள் கிடையாது. எங்களுக்கு இடமும் டைமும் தான் கேட்டோம். அதையே தராத கவர்மெண்ட் எப்படி ஆஃபீஸர் வந்து எதுக்கு சார் பொய் சொல்லணும்? காலையில நாங்கள் இடம் தரோம் நீங்க போங்கன்னு எதுக்கு பொய் சொல்றாரு?
அதுவும் கரண்டெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு வீடை இடிச்சா என்னன்னா, புள்ள குட்டிங்களை அங்கங்க வச்சிட்டு இருக்காங்க, பச்சை குழந்தைங்களாம் பச்சை குழந்தைங்களை வச்சுட்டு இருக்காங்க.
புள்ள குட்டி எல்லாரையும் அங்க அனுப்பி விட்டுட்டு இங்க எங்களுக்கு தெரியாம இப்ப அதே மாதிரி சார் இந்த ஆறு வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டல் ரசீட்டும் கம்பி அவங்க வாங்கி கொடுக்கணும் சார்.
நைட்டு எட்டு மணிக்கு தான் ஃபோன் பண்ணாங்க, காலையில இடிக்க வந்துட்டாங்க.
கம்பியும் ஏன்னா ஆறு வீட்லயும் கம்பி அவுக்குறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு கட்டிட்டாங்க. எல்லாமே அவங்க இல்லாதவங்க தான் சார். இந்த ஆறு வீடும் ஆறு வீட்டுக்கும் அவங்க தரணும்.
டைமே கொடுக்கல.
நாங்கெல்லாம் கழட்டிட்டு இருக்கோம். அவங்க ஆறு வீடு இடிச்சவங்களுக்கு கம்பியும் ஹாஸ்பிட்டல் ரசீட்டும் அவங்க வாங்கி தரணும் சார்.